மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக உள்ளது. பூங்கா எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. இங்கே புதுதாய் பாலம் வேலை நடந்து வரும் காட்சி. சிறுவர் பூங்கா. சுற்றுலா பயணிகள் விளையாடி மகிழும் அழகிய காட்சி. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி இந்த சுற்றுலா வந்தீங்களா?
ஆமா.
எப்படி சுற்றுலா வந்த பிறகு இந்த ஊர் எப்படி இருக்கு?
இது வெறும் மோசமா இருக்கு.
வெறும் மோசமா இருக்கா?
ஆமா.
நிறை குறை இருந்தா சொல்லுங்க.
நிறை குறை இருந்தா அது பூங்கா இருக்குல்ல.
பூங்கா இருக்கா?
ஆமா, அது பூங்கா, அது மனுஷன் போக மாட்டான் உள்ள.
ஏன் என்ன பராமரிக்கலையா?
அதான் பாத்தீங்களா, அந்த இதெல்லாம் அந்த பூ பிடிச்சி எல்லாம் கிடக்கு. இந்த ஆளுக்கள் சரு குப்பை எடுக்கிறது இல்லை, ஒன்றும் எடுக்கிறது இல்லை.
எல்லாம் அப்படி கிடக்கு. குப்பையெல்லாம் எடுக்கிறது இல்லை இல்லையா?
பிள்ளைங்க வேற இதே பராமரிக்கல பாருங்களா.
பணி ஓ பணியாளர்கள் குறைவா?
பணியாளருக்கு ஒரு பணியாளர் இல்லை.
இல்லை இல்லையா?
எங்களை என்ன அது பக்கத்தில் வேலை இருக்கு
இங்கே சுற்றுலா பயணிகளை குளிக்கக்கூடிய வசதி இப்போ இல்லை.
இல்லை. அதை பக்கத்தில் எப்படி குளிப்பாங்க?
ஆ ஆ
இல்லை, அது மட்டும் இல்லை, இந்த தண்ணி வரப்போ தான் பாலம் போடுவாங்க.
ஆ ஓ அப்படியா?
அல்ல அல்ல பாலத்தை ஒன்றும் காணாது.
பாலத்துக்கு ஆர்டர் ஆகிருக்கு இல்லையா?
ஆமா,
ஆ இது எவ்வளோ நாளாச்சு தொடங்கி?
இது தொடங்கி ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாதம் ஆகும். 2 மாதம் ஆன பிறகு ஆமை வேகத்தில் நடக்கு பணி.
ஆமா ஆமாம் தான்.
ஆமை வேகம். சரி சரி. வேற ஏதாவது முக்கியமான செய்திகள் இருக்கா?
ஒன்றும் இல்லை. அங்கே நம்ம இந்த பாலம் அந்த செவர் இருக்குல்ல, அது கைப்படிலாம் உடஞ்சி பறிக்குது.
ஆமாம், கைப்பிடி உடஞ்சிருக்கு, பராமரிக்கல.
அந்த அந்த சைடு
அப்போ அந்த காலத்தில் காமராஜர் வந்து அழகாக கட்டியிருந்தாரு, முடிஞ்சு போச்சு.
காமராஜ் கட்டினவரை முடிஞ்சு, அதோட பின்னாடி முடிஞ்சு, சீன் முடிஞ்சு.
அதுக்கடுத்து பராமரிப்பு சரியில்லை இல்லையா?
ஆமா ஆமா
சரி, சுற்றுலா பயணிகள்கிட்ட கேட்போமா?
ஆமா, கேளுங்க.
சரி, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? மார்த்தாண்டம் தானா? நிறை குறையதா இருக்கா?
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. சரி சரி சரி, ஓகே. பிள்ளைகள்கிட்ட கேட்க வேண்டாம், அதை விரும்பணும், அவ்வளோதான்.
ஆமா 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 ஆமா.
சரி சரி தலைவர், வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை தலைவர்.
ஒன்றும் இல்லை.
இதே மேட்ரு.
தண்ணி அழகா இருக்கு இல்லையா? தண்ணி அழகா இருக்கு. சரி சரி.
தண்ணி மட்டும் தான் அழகா இருக்கு,
தண்ணி மட்டும்தான் அழகா இருக்கு, அதை பராமரிக்கவே சரியில்லை இல்லையா?
அழகா இருக்கு. இல்லை நான் பாருங்க, அது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எது காட்டுங்க, எந்த இடம்?
காமராஜ் கட்டின போல இருக்கு. நான் இல்லை பாருங்க, அது இந்த கயிறு, அது சைடு சைடு விளிம்பு.
ஓ மேலே இல்லையா?
ஆமா மேலே,
ஆ
அது மேலே விளிம்பு, சைடு விளிம்பு எல்லாம் உடஞ்சி உடஞ்சி உடஞ்சி.
விளம்பெல்லாம் சரியில்லையா? உடஞ்சி உடஞ்சிருக்கு இல்லையா?
ஆமா, ஒரு பெயிண்ட் அடிப்பு இல்லை கட்டில எப்படி இருக்கு?
ஆ ஒன்றும் இல்லை இல்லையா? ம்
நம்ம காமராஜர் ஐயா கட்டின அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. அதுக்கடுத்து பராமரிச்ச மாதிரி தெரியல.
தெரியல
ஆ பராமரிச்சிருக்கு, ஆனால் பராமரிச்ச மாதிரி நமக்கு தெரியல.
இல்லை, எங்க பராமரிச்சிருக்கு?
ஆ பராமரிக்கலையா?
எங்க பாருங்க, எல்லாம் சொறி பிடிச்சில இருக்கு.
சரி சரி. சொறி பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆமா, வைரஸ் காய்ச்சல் போல இருக்கு.
ஆ சரி, அப்படி இருக்கு இல்லையா? சரி.
இதெல்லாம் பராமரிச்சுட்டு தானே மக்கள் எங்கெல்லாம் உலக அளவிலே வருது.
ஆ உலக அளவில் ஆள் வருது இல்லையா?
உலக அளவிலே ஆள் வராங்க. இன்னும் ஏகப்பட்ட ஆளுகள் வராங்க.
ஆ ஆட்கள் வருது அதுக்கு.
இன்னும் இந்த பக்கத்தில் எவ்வளோ ஆட்கள் வராங்க.
ஆ ஆமாம், ஆசியாவில் நம்பர் 1 இல்லையா?
ஆசியாவில் நம்பர் 1. ஆமா, யாரு?
உங்கள் நண்பரா இவர்? அவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா?
ஓ தலைவர் தான்.
சரி ஐயா வணக்கம், சொல்லுங்கள். ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள்.
குறைகள் நிறைய இருக்கு.
ஆ சொன்னால் தாங்காது.
ஒரு கழிவறை இல்லை.
கழிவறை இல்லையா?
இல்லை, ஒரு நாத்தம் இருக்கு, உள்ள போக
கழிவறை அந்த பக்கம் மேலே இருக்குது, பயங்கர நாட்டமாக இருக்குது வெளியே.
அங்க பயங்கர ஆட்டம் தலைவர்.
முடியாது.
ஒரு 200 ஒரு 100 மீட்டருக்கு அப்புறம் போய் வாடகை அடிச்சது.
தண்ணி வசதி இல்லை.
ஆ
தலைவர் தான் இருங்க.
தண்ணி வசதி இல்லை.
ஆ
பிள்ளைங்க விளையாடுறது எப்படியா இருக்கு?
ஆ ஓ, பிள்ளைகள் விளையாடக்கூடிய இடம் அந்த தண்ணி கட்டக்கூடாது,
இது எப்படி இருக்கு? பிள்ளைங்களை எவ்வளோ பிள்ளைங்க ஆசைப்பட்டு வருவாங்க.
நீட்டாக இருக்கணும் இல்லையா?
நீட்டாக இருக்கணும் பாருங்க.
ஆ இப்போ இந்த மாதிரி சுகாதாரக்கேடு நிறைஞ்சிருக்கு இல்லையா?
நான் அங்கே பாருங்க, எல்லாம் சுவாரம் கிடங்க. ஆமாம்,
இந்த இடத்த கொஞ்சம் காங்கிரீட் போட்டு உயரமாக வச்சிருக்கணும், அப்போ தண்ணி கட்டாது.
வேற வச்சு சூப்பராக இருக்கணும். அதில் மண்ணு போட்டாலே போதுமே, மணல் போட்டாலே போதும், கல் இந்த மாதிரி சிப்ஸ் போட்டாலே போதும்.
ஆ சரி சரி. மண்ணு போட்டால் காலு போட்டு கிண்டிய நேரத்தில் அது போயிடும். ஆ சரி சரி சரி. ஐயா வெளியூர்ந்து வந்திருக்கா, ஏதாவது செய்தி சொல்லுவீங்களா?
சொல்லி கொடுங்க, ஒன்றும் கிளியர் இல்லை சொல்லுங்க.
இந்த சுற்றுலா பற்றி ஏதாவது செய்தி இருக்கா?
ஒரு இல்லை, படி இல்லை.
இல்ல, உள்ள வர்றதுக்கு ரெண்டாவது டிக்கெட் எடுக்காங்களே எதுக்கு?
ஆமா
ரெண்டாவது டிக்கெட்டா?
ஆமா
முதல்ல வந்தது இப்போ வண்டிக்கான டிக்கெட்டு.
ஆமா, வண்டிக்கு டிக்கெட்டு.
அதுக்கடுத்து உள்ள யார் போக விரும்புகிறாங்களோ அவங்க 5 ரூபா.
இல்ல, அந்த டிக்கெட் அவங்களே வச்சுக்கிட்டாங்க, கையில கூட கொடுக்கல, அதை அப்படியே
எது
ஆமா
ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டாங்க.
வச்சுட்டாங்களா?
ஆமா, அப்படி பண்றாங்க.
ஆமா
ஓ
இது நடக்குது.
ஆமா, டிக்கெட் தரல, கிழிச்சாங்க.
ஆ டிக்கெட் தரலையா?
பக்கத்துல இருந்த ஆள் கையில வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து ஆமா எடுத்துக்கிட்டாங்க.
அப்படியா? சரி சரி. அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ சதி நடக்கு.
இது அப்படியே நடக்குது தலைவரே.
சாருக்கு எந்த ஊர்?
எனக்கு சிவகிரி.
சிவகிரி.
ஆமா, நெல்லை, தென்காசி மாவட்டம்.
சிவகிரின்னா எந்த மாவட்டம்? நெல்லை. ஓ, நெல்லை மாவட்டம். நெல்லை மாவட்டத்துக்கும் குமரி மாவட்டத்தில் இங்கே வந்தவர் எப்படி இருக்கம்மா? எப்படி வித்தியாசம் தெரியுதா? ஆ
இவள் சீதப்பால் தான், இங்க உள்ள ஆள்.
நானா
சீதபாலா?
ஆமா,
சரி, அந்த நெல்லைக்கும் குமரிக்கும் வித்தியாசம் என்ன தெரியுது?
அவங்க கொஞ்சம் கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா
இங்கே பராமரிப்பெல்லாம் நல்லா இருக்கா?
ஆமா,
நல்லா இருக்கா பராமரிப்பு?
பராமரிப்புங்க இன்னைக்கு தான் வந்திருக்கோம்.
ராம இங்க பார்த்த முடியாது.
என்ன தான் வந்துருக்கு.
ரீசன். ஆமா
சரி சரி. பார்க்க தான் அழகாக இருக்குது, வேற பெருசாக ஒன்றும் தெரியல இல்லையா?
ஆமா, டூரிஸ்ட் ஏரியால நிறைய பெண்கள்லாம் வராங்க, எல்லாம்
சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆனா அது அதே முக்கியம் தான்.
பாத்ரூம் வசதி இதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுக்கணும். ஆமா ஆமா.
ஓ, பாத்ரூம் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லையா?
நான் பாருங்க தலைவரே எப்படி இருக்கு.
ஆ எது? ஓ, அங்கே.
இதை பிள்ளை பாருங்க, இதெல்லாம் டேமேஜ் ஆகும் கொஞ்சம் கிளம்ப.
ஓ சரி சரி.
அந்த காலத்தில் அவர் காமராஜர் இருக்கம்போ அந்த பாலம் கட்டி இது கட்டுனாங்களே தலைவரே, பாலம் கட்டம்போ காமராஜர் கிட்ட எங்க அப்பா எல்லாம் சொல்லுவார், இது பாலம் கட்டம்போ அந்த மீதி பைசா கொண்டு காமராஜர் ஒப்படைச்சிருக்காரு, கொடுத்துருக்காரு.
அப்போ அந்த ஆ ஆ ஆ ஓ, மீதி காசை கொடுத்துருக்காரா? ஓ, அப்படி அந்த அளவு ஒரு நீதி நேர்மையாக இருந்தார்.
நேரமாக இருந்தார். இப்போ உள்ள பாலம் கட்டுறத மொத்தத்தை வாரிட்டு போகணும்.
அப்படியா? சரி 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 தலைவர், செய்தியை முடிக்கலாமா?
ஓகே ஓகே தலைவரே, எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
அதில் பூங்கா எல்லாம் எடுங்க, இதெல்லாம் பூங்கா எல்லாம் எடுங்க, எல்லாம் எல்லாம் எடுத்து காட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
உங்கள் கோரிக்கை நிறைவேற வாழ்த்துக்கள். ஆ ஆ சரி சரி. எல்லாம் எல்லாம் எடுத்துருக்கு.
அது ஒரு பெயிண்டாக அடிச்சிருந்தா நல்லா இருக்க பாருங்க.
ஆ ஆ ஒன்றும் இல்லை இல்லையா?
எங்க அன்னைக்கு அடிச்சது.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஓகே தலைவரே, வெற்றி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே.